அடுத்ததா தமிழ் சினிமாவுல வரப்போற ஐந்து தரமான படங்களோட பாக்ஸ் ஆபீஸ் ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போறோம். நம்பர் ஃபைவ்ல மணிரத்னம் டைரக்ஷன்ல கமல்ஹாசன், எஸ்டிஆர், த்ரிஷா நடிச்சு ஜூன் ஃபைவ் வரப்போற தக் லைஃப். நாயகனுக்கு அப்புறமா மணிரத்னம் கமல் சேர்ந்து ஒர்க் பண்றதால படத்துக்கு செம்ம எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. எஸ்டிஆர் இருக்கிறதுனால நிச்சயமா பாக்ஸ் ஆபீஸ தெறிக்க விட போகுது. இது ஒரு கேங்ஸ்டர் மூவியா ரெடி ஆகுது. என்னோட ப்ரெடிக்ஷன்ல இந்த படம் முன்னூறுல இருந்து ஐநூறு கோடி ஈஸியா கலெக்ட் பண்ணிரும். ஃபோர்த் பிளேஸ்ல கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன்ல சூர்யா, பூஜா ஹெக்டே, ஜார்ஜ் நடிச்சு மே மாசத்துல ரிலீஸ் ஆக போற ரெட்ரோ. சூர்யாவுக்கு லாக்டவுனுக்கு அப்புறமா வந்த எந்த படமும் சரியா போகல. போன வருஷம் வந்த கங்குவா ஒரு டிசாஸ்டரா அவருக்கு மாறுச்சு. கம்பேக்குக்காக இப்போ கார்த்திக் சுப்புராஜோட கைகோர்த்திருக்காரு. லவ் அண்ட் கேங்ஸ்டர் மூவியா ரெடி ஆகிற இந்த படம் சூர்யாக்கு ஒரு தரமான கம்பேக்கா மாறப்போகுது. என்னோட ப்ரெடிக்ஷன்ல முன்னூறுல இருந்து ஐநூறு கோடி இந்த படம் வசூல் பண்ண சான்ஸ் இருக்கு. தேர்ட் பிளேஸ்ல ஆதிக் டைரக்ஷன்ல ஏ கே, த்ரிஷா, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் நடிச்சு ஏப்ரல் பத்து ரிலீஸ் ஆக போற படம் தான் குட் பேட் அக்லி. படத்தோட டீசர், ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரெண்டுமே ரிலீஸ் ஆகி செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சிச்சு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படத்தை நார்த் இந்தியாவிலையும் நல்லா ப்ரொமோட் பண்ண போறாங்க. என்னோட ப்ரெடிக்ஷன்ல இந்த படம் ஈஸியா நானூறுல இருந்து அறுநூறு கோடி வசூல் பண்ணிடும். செகண்ட் பிளேஸ்ல எச் வினோத் டைரக்ஷன்ல தளபதி, பூஜா ஹெக்டே, பாபி டியோல் நடிச்சிருக்கிற படம் தான் ஜனநாயகன். தளபதியோட கேரியர் பீக்ல வரப்போற இந்த படம் தான் அவரோட கடைசி படம். இதனாலேயே இந்த படத்துக்கு செம்ம எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. என்னோட ப்ரெடிக்ஷன்ல இந்த படம் ஐநூறுல இருந்து எண்ணூறு கோடி வசூல் பண்ணும். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல லோகேஷ் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்கிற படம் தான் கூலி. இந்த சம்மருக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. லோகேஷ் சூப்பர் ஸ்டார் காம்போவுக்கு செம்ம எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இது மட்டும் இல்லாம அமீர் கான் கேமியோ ரோல்ல வருவாருன்னு ஒரு ரூமர் வந்திருக்கு. என்னோட ப்ரெடிக்ஷன்ல அறுநூறுல இருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணும். தமிழ்ல முதலாவது ஆயிரம் கோடி படமா இது மாற அதிக சான்ஸ் இருக்கு. இது எல்லாமே என்னோட ப்ரெடிக்ஷன் மட்டும்தான். இந்த படங்கள் எவ்வளவு கலெக்ட் பண்ணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.